பரோட்டா வந்துருச்சு.
ஓகேவா மேம்? போதுமா வீடியோ?
அதை அப்படியே பாஸ் பண்ணு.
இந்த ஒரே நிமிஷம் இல்லை மேம், நான் எடுத்து வைக்கிறேன், ஒரு நிமிஷம்.
மட்டன் பிரியாணியா? சரி, அவரே எடுத்து வைக்கிறோம். Mutton biryani, chicken biryani, mutton gravy, chicken gravy. இப்போ என்ன வருது? எல்லாம்
Chicken lollipop.
அது பேர் என்ன தம்பி? அது பேர் என்ன?
இங்க அங்க லாலிபாப்.
லாலிபாப். பா, பிரதீக்ஷா பிடிச்ச ஐட்டம். ஆள் பாப்பா கூட பிடிச்சது.
முட்டை தாங்கப்பா, முட்டை.
முட்டை தாங்கப்பா, எடுத்துக்கோங்கப்பா.
Ma'am, egg biryani.
Egg, இஞ்சி கறி. பிரதீக்ஷாக்கு என்ன?
முட்டை ஒன்று வேணும்.
ஆ ஆ,
இந்த பரோட்டா இருக்கு.
கொஞ்சம் சாதம் போட்டுக்கோ. ஆ
பரோட்டா கொத்து பரோட்டா மட்டும்.
நல்லா எடு. ஹாய், வாங்க. Biryani ready. Leg piece biryani. ஃபுல்லாக லெக் பீஸே கிடையாது. குழந்தைக்கு மட்டும் ஒரு 5-6 பீஸ் போட்டிருக்கோம். தயிர் பச்சடி, கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது. என்னால் கிரேவி ரெடி ஆகிற வரைக்கும் பசி தாங்க முடியல, ரொம்ப பசிக்குது. நான் ரெண்டாவது கிரேவி ஊற்றி அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். ஆனால் பிரியாணி செம்மையா சாப்பிடலாம் வாங்க. இந்த மசாலா இப்படி பெரட்டக்குள்ளே கட் பண்ணி போடுறதுக்குள்ளே இந்த ஓட்டையிலலாம் இந்த கட் பண்ணி விட்டுக்கிறதுல மசால் போயிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன். அதே மசாலா பரட்டி பாருங்க. இந்த மசாலா எப்படி பரட்டுறது என்னன்னு முதலே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மத்தி மீனில் நிறைய சத்து இருக்கும். மசாலா அரைச்சி ஊற்றி நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. வாங்க, சூப்பராக எறா கிரேவி ரெடி. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், மூடி இறக்கி வச்சிடலாம்.